தூய மூன்றாம் சிக்ஸ்துஸ். இன்று நாம் நினைவு கூறுகின்ற சிக்ஸ்துஸ் 300ஆம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். இவர் தூய அகஸ்தினாருக்கு நெருங்கிய நண்பர். இவர் துறவரத்தார், இறைமக்கள் என அனைவருடைய நன்மதிப்பையும் பெற்றிருந்தார். அதனால் திருத்தந்தை முதலாம் செலஸ்டினுடைய மறைவுக்கு பின்னர் அனைவரும் இவரையே திருத்தந்தையாக உயர்த்தினார்கள். திருத்தந்தை சிக்ஸ்துஸ் இயல்பாகவே அமைதியான சுபாவம் உடையவர். ஆனால் திடகாத்திரமான மனதுடையவர். இவருடைய காலத்தில் இரண்டு தப்பறை கொள்கைகள் திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வந்தன. ஒன்று நொஸ்தோரியானிசம், இன்னொன்று பெலஜீனியசம். நொஸ்தோரியானிசம் இயேசு இரண்டு ஆட்கள் என்று சொல்லி வந்தது. அதனால் அது மரியா இறைவனின் தாய் கிடையாது என்று சொல்லி வந்தது. பெலஜீனியசமும் ஆதி பெற்றோர் செய்த பாவத்தின் வழியாக அவருடைய வழிமரபினராகிய நமக்கு ஜென்ம பாவம் வருவதில்லை என்று சொல்லி வந்தது. இந்த இரண்டு தப்பறை கொள்கையையும் திருத்தந்தை அவர்கள் மிக பொறுமையாக எதிர்த்தார். அதனால் பலர் கேலி செய்தார்கள். அதிகாரத்தை சரியாக பயன்படுத்த தெரியாத ஆசாமி என்றெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அத்தகைய தருணங்களில் கூட இவர் பொறுமையாகவும் அமைதியாகவும் தான் பிரச்சனையை எதிர்கொண்டார். இவருடைய பொறுமையான அமைதியான நடைமுறைக்கு பலன் கிடைத்தது. 433ஆம் ஆண்டு ரோமையில் கூட்டப்பட்ட சங்கத்தில் நொஸ்தோரியனிச தப்பறை கொள்கையை பரப்பி வந்த அலெக்சாந்திரிய நகர் சிரில் அதற்கு மன்னிப்பு கேட்டு திருச்சபையோடு இணைந்தார். அது மட்டுமல்லாமல் அலெக்சாந்திரிய நகர் சிரிலுக்கும் அந்தியோக் நகர ஜானுக்கும் இடையே பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. இதனையும் திருத்தந்தை அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதனால் அனைவரும் திருத்தந்தை சிக்ஸ்துஸ் அவர்களை வெகுவாக பாராட்டினார்கள். தப்பறை கொள்கைகளுக்கு முடிவு கட்டிய பின் திருத்தந்தை லிபோரியஸ் ஆலயத்தையும் லாத்திரின் பேராலயத்தையும் புதுப்பிக்க தொடங்கினார். இதற்கு ஏராளமான பொருளுதவிகளை மன்னர் மூன்றாம் வேலண்டைன் செய்தார். இப்படி பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இறைப்பணியை மிக செவ்வனே செய்த திருத்தந்தை சிக்ஸ்துஸ் 400ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் இறையடி சேர்ந்தார்.
தூய சிக்ஸ்தூஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாமும் அவரைப் போன்று அமைதியை ஏற்படுத்தும் மக்களாவோம். அதன் வழியாக இறையாசியை நிறைவாய் பெறுவோம். தூய சிக்ஸ்தூஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.